வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 2 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ ப்ரொமோ 2 வந்து என்னென்னலாம் டைமென்ஷனில் இந்த கேமை கொண்டு போக போகுது, கேமோட டைமென்ஷன் அப்படியே மாறப்போதா, கேமுடைய ஃபோக்கஸ் பார்வதிட்ட இருந்து கமருதீன் அண்ட் திவ்யாவுக்கு போக போதா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். எங்க ஒரு ப்ரொமோ தானே வந்துச்சு, ஒரு ப்ரோமோலே அவனுக்கு கேமோட டைமென்ஷன் மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறுங்க. ஏன்னா இதுல வந்து பெரிய ஒரு பகையா மாறி திவ்யாவா கமருதீனா, திவ்யாவா கமருதீனா அப்படி கூட கேம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கமருதீனுக்கு நம்ம பார்வதி வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால யார் அடித்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ப்ரோமோல நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஷனை போட போகிறோம். எப்படி டிஸ்கஷனை போட போகிறோம்? bigg boss start ஆயிடுச்சு இன்னையில இருந்து, டிசம்பர்ல இன்னையில இருந்து தான் bigg boss வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வைல்டு 4+1 டம்மி பாவா திவாகர் பாரு கம்முரு வினோத் ஒன்லி கண்டென்ட். வேற என்ன பண்றது, அவங்க தான் கண்டென்ட். இதுல வேற எங்க கண்டென்ட் வேற இருக்கானா இல்லையா? வேற என்ன இருக்கானா கண்டென்ட்? வேற ஒரு வெங்காயம் கிடையாது. சரியா? இன்னைக்கு பாரியா, ஒரு நிமிஷத்துக்குள்ளே 130 333 பேர் வந்திருக்கீங்க, பரவாயில்லையே. அப்ப சண்டை போட்டாதான் வரீங்க, எல்லாம் ஃபன் பண்ண வரமாட்டீங்க. ஏன் சண்டை தான் அப்ப பிக் பாஸுக்கு ஒரு முன் உதாரணம். இதை நீங்கள் இந்த ப்ரொமோடைய பல்ஸ் வச்சே புரிஞ்சுக்கலாம். என்ன தருண், கரெக்ட் தான் நான் சொல்றது? பாத்தியா? அதுதான் சொல்றேன். கண்டென்ட் வந்து நீங்க நார்மலா இருக்கிறப்ப இப்ப யாரும் பேசினாங்க இல்ல, கமருதீன் கட்டி பிடிக்கிற கண்டென்ட் இருக்கு, அவர் லவ் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பேசினாங்க. இப்ப பல்ச பாரியா, கொஞ்சம் 2 நிமிஷத்துல 200 பேரியா, புரியுதா? இதுதான் bigg boss. எவன் எப்படி சண்டை போடுறான், அந்த சண்டையில எவன் நியாயமா இருக்கான், அந்த சண்டையில எவன் வந்து உள்ள போய் இதாகான் அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட்டே. பாரு, 2 நிமிஷம் ஆகல, அதுக்குள்ள 200 300 பேர் கிட்ட வந்துட்டான். 2 மினிட்ஸ் தான் ஆகுது, 300 பேர். முடிஞ்சு போச்சு. சரி, இப்போ திவ்யா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவருடைய கேம் வந்து ஆடுறான். இப்போ கமருதீன் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது 2 பேரும் சப்போர்ட் பண்றாங்க, அடிச்சுக்கிறாங்க. இந்த சைடு வந்து விலக்கி விடுறதுக்கு யாரோ நிக்கிறாங்க, இந்த சைடு விலக்கி விடுறதுக்கு பிரஜன் நிக்கிறான். சரியா? அப்போ வந்து பார்வதி வந்து நியாயம் இல்லாமல் கமருதீன் பக்கம் நிக்கிற மாதிரி திவ்யா வந்து பேசுறான். இந்த ப்ரொமோ பார்க்கும்போது நம்ம நேரா பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திவ்யா இதுல விட்ட அந்த ரியாக்ஷனு, திவ்யா விட்ட அந்த ஒரு சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இல்லையா?
கரெக்டா இல்லையா? ஆனா கம்ருதீன் வந்துட்டான், கம்ருதீன் வந்துட்டான். இந்த கம்ருதீன் தான் வேணும். பட் பார்வதி இல்லாம தனியா நின்று ஆடணும். பார்வதி பார்வதிக்காக பேசிக்கணும். வந்து இந்த சொம்பு தூக்குற வேலையெல்லாம் வந்து இங்க வேண்டாம். திவ்யா பேசுறா, திவ்யாவுக்கு பார்வதி சப்போர்ட் பண்றா, பார்வதி பேசுறா, பார்வதி பேசட்டும். பார்வதி கூட நின்று வந்து பாத்தீங்கன்னா கம்ருதீன் கிட்ட சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து அந்த ஒரு எலிவேஷன் கேம் வந்து வேணவே வேணாம். அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, அது பண்ணக்கூடாது. ஆக்சுவலா ஒருத்தவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா அவங்க போட்டுக்கிட்டோம். பாயிண்ட்ஸ்ல இது வந்து தப்பு கரெக்டும் பண்ணலாம். பட் நம்ம ரொம்ப பார்க்கல, அவ இழுத்துக்கிட்டு தான் வரா, நீ சும்மாரு, நீ இழுத்துக்கிட்டு தான். பாரதி என்ன சொல்றான், நான் உன்னையும் சொன்னேன் இவனையும் சொன்னேன்னு சொல்றான், சரியா? ஆனா இது வந்து பார்வதிக்கு திவ்யா விட்ட வார்த்தை அப்படின்னு இருக்குல்ல, இப்படி போய் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்றது, நீங்க வந்து ஆட்டிக்கிட்டு வந்துருவ அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்றது. ஸோ இந்த மாதிரி எவ்வளவு கேடுகட்டத்தனமா அந்த வார்த்தைகளை திரித்து பார்வை அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிறது இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க நியாயமாவே இருக்கட்டும், கம்மு வந்து எகிரி வர்றது தப்பா கூட இருக்கட்டும், சரியா? ஆனாலும் நீங்கள் உங்க டிக்னிஃபைடா உங்களுடைய வார்த்தைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அதை ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ ஹேண்ட் அப்படி இப்படி பண்றது, சரியா? அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி செய்யறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து தப்பு. அது திவ்யாவுடைய ஆட்டிடியூட காட்டுது. இது கேடுகட்ட ஒரு ஆட்டிடியூட். அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா முடிஞ்சு போச்சு. எல்லாரும் நிப்பாட்டி கொண்டு போயிட்டாங்க. அப்பயும் இந்த பொம்பளை வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஆகி ஆரம்பிக்குது திருப்பி. எதுக்கு இது தேவையில்லாத? உனக்கு தேவையா? எல்லாம் முடிஞ்சு சுமூகமா எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்ப பாரு பாரு நீ நல்லா பண்ற பாரு, அடி அடிக்கிற பாரு, இருந்து கடிக்கிற பாரு அப்படின்ற மாதிரி சொன்னா அது எப்படி இருக்கும்? தப்பா இருக்காது. ஸோ எல்லாருமே இங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அட்டாக் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேண்டாம். கமருதீன் கூட ஃபைட்னா கமருதீன் கூட அட்டாக் பண்ணுங்க, கமருதீன் கூட ஃபைட்னா கமருதீன் நீ பேசு. பார்வதி வந்து சப்போர்ட் பண்றா அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணியிருந்தா நம்ம பார்ப்போம். ஏன்னா நமக்கு தெரியல இன்னும் என்ன ஆகுது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தெரியல நமக்கு. அதனால அதை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் சரியா நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்னொன்று என்னன்னா, இந்த ஷோல அவங்களுடைய இந்த ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் லிமிட் பண்ணணும். பார்வதி கம்மு ஓவரா ரெண்டு பேரும் தொட்டு பேசிட்டாங்க. இது டாஸ்க்னால நான் விட்டுறேன். ஏன்னா டாஸ்க்ல இவ பொண்ணு கமருதீன், அவளும் பொண்ணு. ஸோ ரெண்டு பேரும் பொண்ணு ஏதாவது பண்ணிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த பொண்ணை தாண்டி நீங்க வந்து அந்த பார்வதி கிட்ட நான் தடவிட்டு இருக்கிறது, பார்வதி கம்முவை தடவுறது, இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக தப்பு, பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இது வந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். People are loving love you action now, maybe that's why she second in அபிஷியலா. இது யார் உருட்டு அபிஷியல் ரெண்டாவது இருக்கான்ட்டு? யோ ஜோகர் விங் அபிஷியல் ரெண்டாவதா இல்லையா? அபிஷியல்ல விக்ரம் தான் பாரு 2, அபிஷியல்ல விக்ரம் 3, நாலாவதா அவ திவ்யா 2. என்ன நீங்க ரெண்டுன்றீங்க?
யாரா அவங்க? இவங்களே ஒரு ட்ராக் எழுதுறாங்க. ஓ, ஆக்டிவ் ஆயிட்டாங்களா? இவ்வளவு நேரம் கம்முன்னு இருந்தாங்க, இப்ப ஆக்டிவ் ஆயிட்டாங்க போலயே எல்லாம். ஜோகருக்கு என்ன திவ்யா சப்போர்ட்டா இருக்கா போலயே. இன்னைக்கு நான் வீட்டுக்கு போறேன்டா, இன்னைக்கு நான் வீட்டுக்கு போறேன்டா. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் இன்னைக்கு நானும் தருண் ஒரு சம்பவம் பண்ண போறோம். திவ்யாவை நான் கிழிக்கிறேன் இன்னைக்கு போய். ஏன் என்னடி நீ சொல்ற அப்படின்னு இல்லாட்டி பாருவ, ஏய் என்ன தடவிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு விட்டு தும்சம் பண்ணி, நான் தும்சம் பண்ணல இன்னைக்கு என் பேரு விஜய் இல்லடா, வாங்கடா. ஏங்க யாருக்காவது ஒருத்தருக்கு எடுத்துதாங்க ஆகணும். நிறைய பேர் வந்து பிரியா திவ்யாக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய பேர் பார்வதி சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால திவ்யாக்கு சப்போர்ட் பண்ணா திவ்யா பிஆர், பார்வதி சப்போர்ட் பண்ணா பார்வதி பிஆர் அப்படின்னு கிடையாது. சரியா? அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த கேம்ல எப்படி ஆடுறாங்க, இந்த ப்ரொமோல அவளோட ஆட்டிடியூட் பாருங்களேன், நல்லாவா இருக்கு? திவ்யாவோட ஆட்டிடியூட் நல்லாவா இருக்கு? கேவலமா இருக்குல்ல? ஆட்டிடியூட் நல்லாவா இருக்கு? ஓப்பனா சொல்லுங்க. பார்வதி அவ்வளோ டிக்னிஃபைடா எதுவும் பண்ணாம ரெண்டு சைடும் பேசிட்டு இருக்கேன், கம்முன்னு இருன்றா. அப்ப போய் ஒரு பொண்ணுகிட்ட வந்தா நீ இப்படிதான் கம்முன்னு இருப்பியா அப்படின்ற மாதிரி எதுக்கு பார்வதி அட்டாக் பண்ற நீ? உனக்கு கோவம் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் கிட்ட, கமருதீன் கிட்ட நீ காட்ட வேண்டியதான். அதை விட்டு நீ பார்வதி அட்டாக் பண்ணி பார்வதி அட்டாக் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த திவ்யாவுக்கு அந்த ஒரு விஷயம் ஏன் புரியவில்லை அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனையா இருக்கிறது. கொஞ்சம் கிளாரிட்டியை வளர்த்துக்கணும். இங்க வெறும் கத்துறது கூச்சல் போடுறது மட்டும் இருந்தா நீ பார்வதி ரீப்ளேஸ் பண்ற மாதிரி தான் வந்திருக்க. முதல் 3 வாரம் பார்வதி தான் பண்ணிட்டு இருந்தா, நாங்க அதுவே வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்து பார்வதி திட்டிட்டு இருந்தோம். இப்ப நீ வந்து பார்வதி மாதிரியே கத்தி சில விஷயம் பண்றப்ப பார்வதி ஒழுங்கா இருக்காளே, அமைதியா இருக்காளே, அப்ப அதை நீ எப்படி பார்ப்ப? உங்களுடைய கருத்துக்கள் இதுல வந்து கண்டிப்பா வரவேற்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த ஃபைட் அன்வான்டா திவ்யா வந்து கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. இந்த இது ப்ரொமோ பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ஒரு விஷயம், இந்த ப்ரொமோ நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போறோம் ரியாக்ஷன்ல. வாங்க ப்ரொமோக்குள்ள போவோம். ஸோ லைவ் பார்ப்போம், அதுக்கடுத்து டிசைட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நம்ம யாரும் சொல்ல வேண்டாம், திவ்யாவும் சொல்ல வேண்டாம், அப்புறம் நம்ம பார்வையும் சொல்ல வேண்டாம், கபூரியும் சொல்ல வேண்டாம். ஸோ அப்படியே இப்போ ஏன்னா ப்ரொமோல எப்படின்னா கட் பண்ணி எடிட் பண்ணுவான். ஆனா ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டெக்ஸ்ட் வந்து நம்ம புரிஞ்சுட்டு பேசுவோம். முதல்ல என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம், பார்த்துட்டு அப்புறம் புரியுவோம். சரியா? கண்டெஸ்ட் தெரிஞ்சுட்டு பேசு ப்ரோ. டேய் தோர்சன், என்னடா பேர் வச்சிருக்கீங்க தோர்சன் கீர்சன்? எவன் யாரா அவங்க எல்லாம் எங்கிருந்து வராங்க? பேர் வந்து ஈஸ்வரன், புருஷோத்தமன் இந்த மாதிரி தான் இருக்கும், பிரபாவதி. அது என்ன தோர்சன், தோசை, இட்லின்ட்டு எவனே தெரியலங்க. ஒரு பாட்ஸ் இறக்கி விட்டாங்களா? டேய் பாட்ஸ் ஸ்கேம் பண்ணா ஓடி போயிருக்கடா, தயவு செஞ்சு வந்துடாதீங்க. மூஞ்சி மோரையும் பாரு. நான் பார்த்துட்டு பேசுவோம், நானும் சொல்லிட்டு இருக்கேன், வராதீங்க அப்படின்றது. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, பார்த்துட்டு சொல்லுவோம்.
எல்லாரும் வேடிக்கை தானே
ஒரு பேசி விட்டு ஏதோ ஓடி இதில் பார்த்துட்டு இருந்தீங்க. உள்ள வரா. என்ன சொல்ற என்ன சொல்ற என்ன சொல்ற? இது மாதிரி கிளம்பு. நீ கிளம்புடா வெளியே. நீ எதுக்கு என்ன மாதிரி பேசுற? நீ எதுக்கு என்ன மாதிரி பேசுற? நான் மட்டும் பேசுறா? என்ன பிடிச்சிருவியா? பிடிச்சிருவியா? என்ன பிடிச்சிருவியா? ஏம்மா வாயில பேசும்போது எச்சு தெரிக்குது வெளியே. வாயில பேசும்போது எச்சு தெரிக்குது. வாயை மூடி பேசு. பீடா அப்படியே கீழே வலியுது. வாயில எப்பயுமே பீடா போட்ட மாதிரியே இருக்கா, என்ன பண்றது? மூஞ்சி மாறி பாரு. அங்கிட்டு யார் அட்டாக் பண்றாங்க? ஐயோ இருங்க இருங்க, யாரையும் பாப்போங்க. அங்கிட்டு ஆதிரை வராளா? நான் கூட ஏதோ பையன் வந்தான் நினைச்சேன். திவ்யா பக்கத்துல ஆதிரை. நான் கூட எவ்வளவு பையன் வரான் அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா ஆதிரை வரா. பார்வதி உனக்கு போய் ஒரு பையன் இது பண்ணணும், நீ சும்மா இருப்பியா? பொத்திக்கிட்டு மூடிட்டு போ. என்ன ஆட்டிடியூடு? அவ பார்த்து ஓரமா வந்து உட்காந்து கோய சரலா மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவளை பொறுத்து எதுக்கு இந்த இழுக்கிறா? ஏன் இழுக்கிற? அவ சோபால உட்காந்துருக்கா மூதேவி. அவ உள்ள கூட வரலையா அந்த சீன்ல? நீ சொன்ன மாதிரிதான் வெளியே வரா அவ. இப்ப என்ன நினைக்கிற? உனக்காக சப்போர்ட் பண்ணி நிக்கணுமா? ரொம்ப தப்பா இருக்குமா திவ்யா? அவ சோபால தான் உட்காந்துட்டு இருக்கா. நீ வா வான்னு சொல்லி அவன் யாரையும் தள்ளி விடுறா. வர யாரை தள்ளி விடுறா? இருங்க பாப்போம். அரோரா தள்ளி விடுறான், அரோரா தள்ளி விடுறான். ஆத்தாடி ஆத்தா, அடியே நான் என்னடி பண்ண? அடி தக்காளி பண்ண, என்ன ஏண்டி கை வைக்கிற பாதகத்தி அப்படின்றான். நான் ரெண்டு பேரையும் தான் சொல்லுறேன். தப்பு பார்வதி. சாண்ட்ரா திவ்யா போய் போய் பின்னி பிணைங்கன்றா. என்ன சொல்றா? பாரு கம்ம என்னால முடியலையே, இந்த வீடியோ வச்சு யாரும் என்கிட்ட பேச வர மாட்டானுங்க. ஆனா பார்வதி கிட்ட கமருதீன் வந்து போய் நல்லா ஜாலியா வந்து பாத்தீங்கன்னா போய் இப்படி இப்படி பண்றான். எனக்கு யாருமே இல்லைங்க, பிரஜன் மட்டும்தான் இருக்காரு. அதுவும் சாண்ட்ராக்கா சாண்ட்ராக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்றது தெரியலங்க. யாராவது கொஞ்சம் சொல்றீங்களா? பாரு என்ன பிணையிறா பிக்கிறா, நமக்கு ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. இப்ப மேட்ஸ் கிரீஸ் இருக்கியாடா?
ஆனா இங்க பார்வதி பிஆரும் திவ்யா பிஆரும் கதற கதற கதறாங்க. எல்லாரும் உள்ள வந்துட்டீங்களா? வணக்கம். அடிச்சிட்டு இருக்காங்க இவ்வளவு எங்க. ஏய் ஃபன்னா பாருங்கடா, யாருன்னு பார்த்து நம்ம பேசுவோம்டா, இருங்கடா. ஆனா திவ்யா ஆட்டிடியூட் தப்பு. இப்படி பேசுறது, அரோராவை தள்ளி விடுறது, பார்வதி சும்மா ஓரமா உட்காந்துட்டு இருக்கா, அவளை பிடிச்சி மேய்ஞ்சி வா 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 வீட்டுக்கு வா ஏரியா பக்கம் வான்னு கூப்பிடுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வடிவேல் அப்படின்னு தான் ஞாபகம் வருது. வா வா வீட்டு பக்கம் வா ஏரியா பக்கம் வா அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல வடிவேல், அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குமா? வீட்டு பக்கம் வா வீட்டு பக்கம் வா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடாது, ரொம்ப தப்பு. அதே மாதிரி அவங்க ஒரு உள்ள போய் என்னெல்லாம் மண்ணு பண்ணிட்டு போறாங்க, பின்னி பிணைறாங்க, இல்லை என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு ஏன் அரோரா தள்ளி விட்ட? அவன் செவனேன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்தாலே இப்படி தள்ளி விட்டா என்னடா பண்றது? கமருதீனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கணும், திவ்யாவோட பிடிஒய் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. பார்வதி என்ன பண்ண போறான்னு தெரியல அடுத்த பிரமோல, மூணாவது பிரமோல. ஐயோ கலவரம் ஆயிடுச்சு வீடு. இந்த bigg boss லாரி எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்னா மொத்தமா கூட்டு போட்டு அள்ளுங்கடா அள்ளுங்கடா. மேட் கிறிஸ் லாரி ஆக்சிடென்ட்டான். ஏய் லாரி எடுத்து கொண்டா உள்ள தூக்கி கொண்டு வாடா எல்லாம். மேட் கிறிஸ் லாரி எடுத்து வருவியானு கூட வருவியானு என்ன சொல்றீங்க? என்ன தப்பா சொல்லாதீங்க, நான் வந்து பாயிண்டா தான் பேசுவேன், உங்களுக்கு புரியும்ல, நான் பாயிண்டா தான் பேசுவேன். ஆனா என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க இந்த கமருதீன் இருக்கா பாருங்க. ஆக்சுவலா கமருதீன் இவளுக்கும் வந்து வாய்க்கா தகராறு ஏற்கனவே, சரியா? வாய்க்கா தகராறு. அதனால இதை வந்து கொண்டு போய் இங்க சேர்க்கிறான். என்ன நடந்துச்சு அப்படின்றது இன்னும் தெளிவா வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ண முடியாது, சரியா? One morning more live watch and try down channel, be careful bro. ஐயோ பயமா இருக்கு எனக்கு எஸ்பி, பயமா இருக்கிறது எனக்கு பயமாயிரு. Why EJS is not questioning about Kammu and Paru worst behaviour சொல்லுவாங்க, அது பாத்துக்கலாம். ரம்யா கிரையிங் ப்ரோவா? அப்ப Velmurugan evicted this week bro. Your guess title winner யாரு? இப்போதைக்கு டாப்ல கானா வினோத் தான் இருக்காரு, கானா வினோத் தான் வருவார்னு நினைக்கிறேன். பட் இவங்க கண்டென்ட் கொடுக்க மாட்டாரு, கானா வினோத் இறங்கி அடிக்க மாட்டாரு, அதான பிரச்சனை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே. ஆமா மெர்வின் கார்த்திக், நேத்து லவ் மோடு, இன்னைக்கு ஃபயர் மோடு. தலைவன் எல்லா கண்டென்ட்டும் கொடுப்பான். ஓ கமருதீன் தலைவனா உனக்கு? இன்னைக்கு பார்த்துட்டு நம்ம பாப்போம்டா, பாப்போம்டா, பார்த்துட்டு வரேன்டா. அடுத்து ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா வீடியோவில் வரேன்டா. பைடா மக்களே, பை.